உங்க வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைமா ac வாங்க போறீங்களா?
அதுவும் ரொம்ப கம்மியான விலையில வாங்கணுமா?
எங்க தேடணும், எங்க வாங்கணும்னு யோசிக்கிறீங்களா?
வாங்க அந்த ஷோரூம்க்கே போலாம்.
நாங்க எங்க வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைமா ac வாங்க வந்த இந்த ஷோரூம் பார்த்தீங்கன்னா நம்ம குடியாத்தம் ஆர்எஸ் ரோடு செவன்த் டே ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல லொகேட் ஆயிருக்கும் நம்ம குடியாத்தம் ஸ்ரீ குமரன் எலக்ட்ரானிக் ஷோரூம் தாங்க.
இந்த ஷோரூம்ல இந்த summer க்கு நீங்க ac வாங்கும்போது ரூபாய் ஏழாயிரத்தி முந்நூறு மதிப்புள்ள டிராவலிங் சூட்கேஸை இலவசமா தராங்க. நீங்க விரும்பி வாங்கும் பிராண்டடான Voltas, Blue Star, Daikin, O General, Haier, Panasonic, I F B இன்னும் எண்ணற்ற பிராண்டட் ஏசிகள் இந்த ஷாப்ல அவைலபிளா இருக்கு. உங்க வீட்டுக்கு தேவையான ஒரு டன் முதல் ஒன்றரை ton A C, three star, five star, inverter A C, நான் இன்வெர்டர் ac, இதுல எது வாங்கணும்னு உங்களுக்கு குழப்பமா இருக்கா? இனி அந்த கவலையே உங்களுக்கு வேணாங்க. உங்க வீட்டுக்கு தேவையான ஏசியை இவங்க கரெக்டா சஜஷன் பண்றாங்க. நீங்க வாங்கும் ஒவ்வொரு ஏசிக்கும் கேஷ்பேக் ஆஃபரும் உள்ளது. நீங்க வாங்கும் ஒவ்வொரு ஏசிக்கும் delivery charge free, installation free, அதோடு ரூபாய் ஏழாயிரத்தி முந்நூறு மதிப்புள்ளான டிராவலிங் சூட்கேஸை ஃப்ரீயா தராங்க.
இந்த ஷோரூம்ல ac மட்டும் இல்லைங்க, L E D T V, washing machine, fridge, sofa. சோபால ஒன்று ரெண்டு வெரைட்டிஸ் இல்லைங்க, எக்கச்சக்கமான டிசைன்ல எக்கச்சக்கமான கலர்ஸ்ல குவிச்சு வச்சிருக்காங்க.
அதோடு நம்ம வீட்டுக்கு தேவைப்படும் எல்லா விதமான கிச்சன் ஹோம் அப்ளையன்ஸும் இந்த ஷாப்ல அதுவும் குறைந்த விலையில சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லைங்க, குறைவான முன்பணத்தில் ஜீரோ பர்சன்ட் வட்டியில் emi வசதியும் இவங்க ஏற்பாடு பண்ணி தராங்க.
இந்த ஷோரூமோட பிரான்ச்சஸை ஒன் பை ஒன்னா சொல்றோம், நோட் பண்ணிக்கோங்க. நம்ம Sri Kumaran electronical seventh day school opposite குடியாத்தம்லையும், குடியாத்தம்ல மற்றொரு பிரான்ச் கொசா அண்ணாமலை தெருவிலும், இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ குமரன் எலக்ட்ரானிக்கல் பேரணாம்பட், ஆம்பூர், ராணிப்பேட்டை மற்றும் சோளிங்கர் பகுதியிலையும் இயங்கிட்டு வருதுங்க.
நாங்க மேற்கொண்டு சொன்ன ஆஃபர்ஸ் எல்லாமே எல்லா பிரான்ச்சஸ்லுமே அவைலபிளா இருக்குங்க. நாங்க எங்க வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைமா ac வாங்கிட்டு கிளம்பிட்டோம். அப்போ நீங்க அப்படியே இப்படி ஒரு சூப்பரான ஆஃபர் உள்ள இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க.